இப்போ ரஜினி சார் வந்தது எனக்கு தெரியாது, அவங்க பிள்ளைங்க வந்தது தெரியாது. <laughs> சிரிக்கிறாரு.
நடிகர் பொன்னம்பலம் அவர்கள் நிறைய திரைப்படங்களில் வில்லனாக நடிச்சிருக்கக்கூடியவர். அது மாதிரி ஒரு ஸ்டன் கலைஞரும் கூட. சூப்பர் ஸ்டாரோடையும் அவர் வந்து பணிபுரிஞ்சிருக்காரு. முத்து திரைப்படம், அருணாச்சலம் திரைப்படம் மாதிரியான படங்களில். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா முத்து படத்தில் சூப்பர் ஸ்டாரை வந்து அந்த முத்து கேரக்டரை வீட்டிலேருந்து அடித்து விரட்டக்கூடிய அந்த ஒரு கதாபாத்திரம், அந்த ஒரு சீன், அதில் வந்து ஒட்டுமொத்த ரசிகர்களும் எவ்வளோ கொந்தளிச்சிட்டாங்க அவர் மேலே அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மறக்கவே முடியாது தியேட்டரில் பார்க்கும்போது. அது மாதிரி அந்த காட்சியை பார்த்து அழாதவங்க யாருமே கிடையாது. ஒரு யானையை கூட அழற மாதிரி காமிச்சிருப்பாங்க படத்தில் கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் அவ்வளோ அற்புதமாக. அதில் ஷூட்டிங் நடக்குது அந்த காட்சி, இந்த ஃபைட் சீன். அப்போ rajinikanth அவர்களுடைய ஃபேமிலியோடு அங்கே வந்திருக்காங்க. ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் சேர்லாம் போட்டிருக்காங்க, எல்லோரும் உட்காந்துருக்காங்க. பொன்னம்பலம் அவர்களும் அதில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பொன்னம்பலம் அவர்களுக்கு ரஜினி சாருடைய ஃபேமிலி வந்திருக்காங்கிறது மட்டும் தான் தெரியுதே தவிர மற்றபடி பெருசாக அவர் வந்து கவனிக்கலை. அவருடைய பசங்க ரெண்டாவது ரெண்டு மகள்கள் அவங்களும் வந்திருக்காங்க, அவங்க எப்படி இருக்காங்கிறதெல்லாம் அவர் வந்து பெருசாக கவனிக்கலை. அதுக்கு பிறகு இந்த முத்து திரைப்படத்துக்கு டப்பிங் பேசுகிறதுக்காக டப்பிங் ஸ்டுடியோவில் அவர் இருக்கார். அப்போ ஒரு ரெண்டு சின்ன பெண்கள், ஒரு இளம் பெண்கள், ரெண்டு சிறுமிகள் வந்து பொன்னம்பலம் அவர்கள்ட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறாங்க, கையெழுத்து வாங்குறாங்க. பொன்னம்பலம் அவர்களுக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது, என்ன டப்பிங் ஸ்டுடியோவுக்கு வந்து கையெழுத்து வாங்குறாங்க, நம்ம அவ்வளோ பெரிய ஆளாகிட்டோமா, அவ்வளோ வளர்ந்துட்டோமா நம்ம சினிமாவில் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொருத்தர் உள்ளே வர்றாரு. உள்ளே வந்து ஹா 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 ஹான்னு சொல்லி சிரிக்கிறாரு. யாருன்னு பார்த்தா சூப்பர் ஸ்டார். என்ன தலைவா நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி பொன்னம்பலம் கேட்குறாரு. இப்போ உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கினது வேறு யாரும் இல்லை, என் பசங்க தான், என் பசங்க தான் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே சூப்பர் ஸ்டார் சொல்கிறாரு. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி பொன்னம்பலம் அவர்கள் கேட்கும்போது, ஆமாம் எனக்கு தான் ஃபேன்ஸ் இருப்பாங்க, ஆனால் என் பசங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு ஃபேன்ஸு அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் சிரிச்சுக்கிட்டே சொல்ல, உடனே பொன்னம்பலம் அவர்கள் வந்து உங்களை கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்கன்னு வைங்க. இது வந்து எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த சூப்பர் ஸ்டார் எப்படி மற்றவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து பழகக்கூடியவரோ யாராக இருந்தாலும் அந்த தன்மை வந்து சூப்பர் ஸ்டாருடைய மகள்கள் ரெண்டு பேருக்குமே இருக்குது. அதுக்கு காரணம் சூப்பர் ஸ்டார் அதை வந்து அப்படி சொல்லி கொடுத்து அவர்களை வந்து வளர்த்துருந்துருக்காங்க. ஏன்னா வெங்கடேஷ் பட் அவர்கள் குக்கு, அவர் கூட சமீபத்தில் இந்த செஃப்பாக இருக்கக்கூடியவர், அவர் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். அதாவது அவருக்கு நான் சர்வ் பண்ணலான்னு போவேன் அவருடைய டேபிளுக்கு, நான் போனால் ரஜினி சார் எந்திரிச்சு நிற்பார். எந்திரிச்சு நின்னோடனே அவருடைய ஒய்ஃபு, அவருடைய ரெண்டு மகள்கள் எல்லாருமே எந்திரிச்சு நிற்பாங்க அவர் நிற்கிறத பார்த்து. அப்படி வந்து எல்லாரையும் எப்படி மதிக்கணும் அப்படிங்கிறத வந்து ரஜினி சாருடைய ஃபேமிலியை பார்த்து தான் கற்றுக்கணும் அப்படின்னு வெங்கடேஷ் பட் அவர்கள் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. அதை தான் பொன்னம்பலம் அவர்களும் இந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க நமக்கு. ஏன்னா அதுதான் முக்கியம், எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு குணம். ஒரு செட்டுக்கு வந்தால் கூட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அங்கே இருக்கக்கூடிய லைட்மேன்லேருந்து எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் வணக்கம் சொல்லிட்டு தான் சூப்பர் ஸ்டார் வந்து தனக்கான ஷூட்டிங்லேயே வந்து கலந்துக்குவார். அதை வந்து இப்போ வரைக்கும் rajinikanth அவர்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, அப்போ அந்த இளம் தலைமுறையில் நம்மளாம் எவ்வளோ கற்றுக்கணும் சூப்பர் ஸ்டார் இதெல்லாம் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு முக்கியமான உதாரணங்கள், மிகப்பெரிய ஒரு எக்ஸாம்பிள்ஸ். அதை தான் உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. நீங்கள் பொன்னம்பலம் அவர்களுடைய அந்த பேட்டி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தது பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.